அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் தஹஜ்ஜத்தில் ஓதக்கூடிய மிகச்சிறந்த ஒரு திக்ரை தான் நான் சொல்ல போகிறேன். இந்த திக்ரு எப்படிப்பட்டது அப்படின்னா, நம்முடைய தேவைகளையும் நமக்கு கபூலாக்கும், இன்னும் நமக்கு செல்வத்தையும் பரக்கத்தாக பெற்றுத்தரக்கூடிய ஒரு திக்ராக இருக்குது. இந்த திக்ரை தஹஜ்ஜத்தில் ஓதுறது அப்படிங்கிறது ரொம்ப பொருத்தமான ஒரு அமலாக இருக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் பண பிரச்சனை நீங்கணும், கடன் பிரச்சனை நீங்கணும், இன்னும் வேலைகளில் வியாபாரத்தில் பரக்கத் கிடைக்கணும் அப்படின்னாலும் சரி, இன்னும் எந்த தேவையுமே எனக்கு மிச்சம் இருக்கக்கூடாது அப்படின்னாலும் இந்த திக்கரை நீங்கள் ஒரு தஹஜ்ஜத்தில் ஓதுங்க. இன்ஷா அல்லாஹ் அன்றைக்கு காலையிலேயே இதற்கான பதில் உங்களுக்கு கிடைச்சிரும். அப்படிப்பட்ட அந்த பரக்கத்தான ஒரு திக்ரு என்ன அப்படின்னா, லில்லாஹி மாஃபி சமாவாத்தி வல்லார்லி இன்னல்லாஹ ஹுவல் கனியுல் ஹமீத். வானங்களிலும் பூமியிலும் உள்ளவை அல்லாஹுக்கே உரியவை. நிச்சயமாக அல்லாஹ்தான் எவரிடத்திலும் தேவையற்றவன், புகழுக்குரியவன். கனியு அப்படின்னா தேவைகளற்றவன். இந்த பெயரை கொண்டு நம்ம அழைக்கும் போது அல்லாஹ் நமக்கு ஒரு தேவை கூட மிச்சமில்லாத அளவிற்கு அல்லாஹ் நமக்கு கபூலாக்கி தருவான். இன்னும் அல்லாஹ்வை புகழக்கூடிய வார்த்தைகளும் இதில் இருக்குது. ஹமீத் அப்படிங்கிற அல்லாஹினுடைய பெயரும் இதில் இருக்குது. இன்னும் வானம் பூமி அனைத்திற்குமே அல்லாஹ் தான் அப்படிங்கிற மாதிரியான அல்லாஹ்வை புகழக்கூடிய பெரிய சொற்களும் இதில் இடம்பெறுது. இந்த திக்கரை நம்ம தஹஜ்ஜத்தில் 141 தடவை தஸ்பீஹ் செஞ்சோம் அப்படின்னா, அதற்கு பிறகு நமக்கு வேண்டியதை அல்லாஹ்விடத்தில் கேட்டோம் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக அல்லாஹ் ஒரே தஹஜ்ஜத்தில் கூட நமக்கு நாம் கேட்பதை விட அதிகமாக தரலாம். எனவே இன்ஷா அல்லாஹ் அவசர தேவையில் இருக்கக்கூடியவங்க இன்னும் இந்த சஹருடைய நேரத்தை பயன்படுத்தி இன்ஷா அல்லாஹ் இது போல் மிகச்சிறப்பான குர்ஆனுடைய வசனங்களை எடுத்து நீங்கள் தஸ்பீஹ் செஞ்சு பாருங்கள். குர்ஆனை ஓதக்கூடிய அந்த நன்மையும் நமக்கு கிடைக்கும். இன்னும் அதன் காரணமாக இந்த திக்ரினுடைய பரக்கத்தின் காரணமாக கூட அல்லாஹ் நமது தேவைகளையும் நமக்கு கபூலாக்குவான். இன்னும் நமக்கு செல்வத்தின் வாசல்களை திறந்து வைப்பான். இந்த ஒரு திக்ரில் நமக்கு இரட்டிப்பு பலன் கிடைக்குது, தேவைகளும் நமக்கு கபூலாகுது, இன்னும் பணம் சார்ந்த விஷயங்களும் நமக்கு நிறைவேறுது. இந்த இரண்டும் தான் நம்ம இன்றைக்கு அல்லாஹ்விடத்தில் அதிகம் கேட்கக்கூடியது. அந்த இரண்டையுமே நமக்கு இந்த திக்ர் பெற்றுத்தரக்கூடியதாக இருக்குது. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த திக்ரை ஓதி அல்லாஹ்விடம் துஆ செய்து நமக்கு தேவைப்படக்கூடிய அனைத்தையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.